பாதுகாப்பு. ஏன் இதை நம்ம இவ்வளோ முக்கியமாக சொல்கிறோம்னா, உணவு பாதுகாப்பில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 1.14 கோடி குடும்பங்கள், குடும்ப அட்டைகள், அதில் 18.46 கோடி அந்தியோதயா திட்டத்தில் 35 கேஜி அரிசி கிடைக்கவை, மற்றவை வந்து ரெகுலர். இந்த அட்டைகளை தவிர்த்து தமிழ்நாட்டில் 1.05 கூடுதல் குடும்பத்துக்கு இதே மாதிரி ஒரு நபருக்கு தேவையான அரிசி, அந்த மாதிரி குடும்பத்துக்கு அரிசி, அதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் எங்களோட பணி என்னென்னா, ப்ரொக்யூர்மெண்ட்லேருந்து உணவுத்துறை வந்து விவசாயிகள் இப்போ தண்ணி திறந்து விட்டாச்சு, இப்போ குறுவை நடந்து கொண்டிருக்கு, அடுத்தபடியாக சம்பாலாம் வரும், அதுக்கு அவங்களுக்கு உரம் கொடுப்பது, கடன் கொடுப்பது, அதுக்கப்புறம் கொள்முதல் பண்ணுறதுக்கு நேரடி கொள்முதல் நிலையம் அமைப்பது, அதுக்கப்புறம் நம்ம ஹஸ்க்கு அதை வந்து ஹல்லிங் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி நெல் கொண்டு எஃப்சிஐக்கு அனுப்பது போன்ற பல்வேறு பணி செய்கிறோம். தமிழ்நாட்டில் 2.24 கோடி கார்டு தற்பொழுதுள்ளது. தேர்தல் நேரத்தில் நம்மளால் கார்டு கொடுக்க முடியாத காரணத்தினால் ஒரு 3.1 லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுத்து மாண்பு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க அது அனைத்தும் இப்போ வந்து சரிபார்க்கப்பட்டு ஒரு 2.8 லட்சம் கார்டு தயார் நிலையில் இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து கடைசி சரிபார்த்து மாவட்டங்களுக்கு பிரித்தடித்து வழங்குறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம். இன்னொன்று, கூட்டுறவு கடன் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு ஒரு 26லேருந்து 30 வகையான கடன் கொடுக்குறோம். எல்லாரும் விவசாய கடனை ஞாபகம் வச்சுருப்பாங்க, கால்நடை கடன் ஞாபகம் வச்சுருப்பாங்க, சுய குழு கடன் ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு 26லேருந்து 30 வகையான கடன் கொடுக்குறோம். அதற்கான இலக்கு அபெக்ஸ் கோஆபரேட்டிவ் பேங்க், மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், அதுக்கப்புறம் அடிமட்ட லெவலில் இருக்கக்கூடிய பிரைமரி பேக்ஸ்ன்னு சொல்லக்கூடியவை, அதுக்கு 1 லட்சம் கோடி அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இலக்கு மாண்பு முதலமைச்சர் மூலமாக எங்கள் துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதற்கு இதுவரை நாங்கள் வந்து அந்த இலக்கை பார்க்கும் பொழுது சுமார் 2.78 லட்சம் நபர்களுக்கு முதல் குவார்டரில் 26,888 கோடி கடன் கொடுத்துருக்கோம். அதில் குறிப்பாக விவசாய கடன் வந்து இந்த ஆண்டு 16,500 கோடி கொடுப்பதற்கான இலக்கு, கால்நடைகளுக்கு 2,500 கோடி கொடுப்பதற்கான இலக்கு கொடுத்துருக்காங்க. விவசாய கடன் கொடுத்த பொறுத்தவரை இதுவரை 3.46 லட்சம் பேருக்கு 3,081 கோடியும், கால்நடை கடன் 1.21 லட்சம் நபர்களுக்கு 725 கோடி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி படிப்படியாக சுய குழுக்களுக்கு சுமார் நம்ம 17,985 நபர்களுக்கு 1,171ன்னு படிப்படியாக கொடுத்துருக்கோம். பட் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தின் இலக்கு நமக்கு ஈரோடை பொறுத்த வரைக்கும் நம்ம டோட்டல் இலக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் அக்ரி லோன் வந்து 1,140 30 இது வரைக்கும் நம்ம 171 கோடி நம்ம டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்கோம். 83 இது கடந்த ஆண்டு 1069 கோடி 83,457 விவசாயிகள் கொடுத்துருக்கோம். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு நம்ம கூடுதலாக 1140 டார்கெட் கொடுத்து அதில் 171 கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் சொல்லிக்கிறேங்க, கடந்த ஆண்டு 1069 கோடி மிகவும் அதிகமான அளவு கொடுத்துருக்காங்க 83,457 விவசாயிகளுக்கு. இந்த ஆண்டு இலக்கை அதோட சற்று அதிகமாக 1140 கோடின்னு இலக்கு கொடுத்துருக்கோம். ஜூலை மாதம் முதல் குவார்ட்டரில் 171 கொடுத்துருக்காங்க. வரும் மாதங்களில் இப்போ தண்ணி திறந்தாச்சு. அதை வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் ஒரு பாலமாக அமையணும். நான் இந்த அதிகாரிகள்கிட்ட என்னோட அன்பான வேண்டுகோள் என்னென்னா, இப்போ கூட நமக்கு விவசாய பெருமக்கள் பெட்டிஷன் கொடுத்துட்டு போகிறாங்க. விவசாயிகள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் அதே மாதிரி முதலமைச்சர் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கும் போது நாங்கள் அதிகாரிகள் அவர்களோட நண்பன்களாக செயல்படணும். விவசாயிகளின் நண்பன்கள் இல்லையா, கூட்டுறவு கடன் வாங்கக்கூடிய சுய குழுக்கள் நண்பர்கள், அந்த மாதிரி பண்ணி அவர்களுக்கு தேவையான உதவிகள் ஃபெசிலிட்டேட் பண்ணோம். ஏன் கிடைக்க முடியல? அதே மாதிரி ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்க, புதிய உறுப்பினர்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி உள்ள இலக்கை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி புதிய கடைகள் பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாடு முழுவதும் நம்ம 2099 கடைகள் வந்து திறந்திருக்கோம். அந்த 2090 நம்ம கடைகள், புதிய கடைகள் 2009 கடைகள், அதில் 699 புதிய கடைகளும் 1310 பார்ட் டைம். இதுலேயும் நம்ம மாவட்ட ஆட்சியர்களுக்கு என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறோம்னா, 1.5 கிலோமீட்டர் மேலே ஹில் ஏரியாலையும் 1 கிலோமீட்டருக்கு மேலே நடக்கக்கூடிய லெவலில் நியாய விலை கடை இருந்தால் பிரிப்பதற்கு சிலது அவர் லெவல்லே அதிகாரம் இருக்குது. ஆனால் சிலது வந்து ரொம்ப கம்மியான கடை இருக்குது, மாநிலத்துக்கு அனுப்புங்கன்னா அந்த விலக்க கோரி அங்கே பொதுமக்கள் கோரிக்கைக்கு ஏற்று கண்டபடி திறக்கக்கூடாதுங்க, மக்களுக்கு தேவைன்னா அதை திறக்கணும். அதுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் உறுதுணையாக இருக்காங்க. கொடவுன்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போ கொடவுன் பார்க்க இருக்கிறோங்க. தமிழ்நாட்டில் தான் மிக அதிகமாக 380 கொடவுன், பஞ்சாப் மிக அதிகமாக வச்சுருப்பாங்க. மற்ற மாநிலங்களை பார்க்கும் பொழுது நிறைய வந்து தார்போலின் கீழே இருந்தது, 2021 வரைக்கும் கூட இருந்தது. அதை முதலமைச்சர் டைரக்ஷன் சொல்லி செமி கவர்டு கோடவுன் போடணும்னு சொல்லி 2.82 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் மெட்ரிக் டன் கொள்ளளவு உள்ள கொடவுன்ஸ் வந்து ஏற்கனவே கட்டிட்டோம். டோட்டலி நம்ம 380 குடோன், பல்வகையான godown, operation godown, buffer godown, semi covered குடோன்னு 20.44 லட்சம் மெட்ரிக் டன் சேமிக்க அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் புதிதாக இந்த ஆண்டு 12 ஆப்ரேஷனல் கோடவுன் 28,000 மெட்ரிக் டன் 34 கோடியும், இதர கோடவுன் 17,500 மெட்ரிக் டன் 32 கோடியும், செமி கவர்டு கோடவுன் 1.17 லட்சம் மெட்ரிக் டன் 95 கோடியிலையும் நம்ம பண்ணுறோம். தேவையான தார்பாலின் கவர்கள் 40,000 தார்பாலின் ஷீட்டுகள், மாய்ஸ்சர் மீட்டர் 4366, 3890, இதெல்லாம் புள்ளி விவரங்கள்ங்க. ஆனால் புள்ளி விவரங்களுக்கு மேலே நம்ம கடை மடையில் எல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். மிக முக்கியமான ஒரு கடைசி பாயிண்ட்டை சொல்லிட்டு நான் நிறுத்திக்கிறேங்க. நியாய விலை கடையில் பொருள் கிடைக்கணும். பொருளை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 50 கிராமங்கள் போய் பார்த்ததுல பல்வேறு மாவட்டங்களில் அரிசியில் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு, சர்க்கரை பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த தேர்தல் நேரத்தில் ஒப்பந்தம் கூறுவதில் மாதம் ஒன்றுக்கு ஒப்பந்தம் என்ற அடிப்படையில் நம்மளோட பாம் ஆயில் மற்றும் பருப்பு அது வந்து சற்று பாதிக்கப்பட்டு ஒரு மாத டிஸ்டன்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. தட் இந்த மாதம் கேட்டிங்கன்னா போன மாதத்தோட இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு முதலமைச்சரே 17ஆம் தேதி எனக்கு நினைவு கரெக்டாக இருந்தால் ஒரு மீட்டிங்கை கூப்பிட்டு அனைத்து மூத்த அமைச்சர்களுடன் சேர்ந்து இதை விரைவுபடுத்தணும்னு சொல்லி 2 மாதத்துக்கு சேர்ந்தா போல முதல் டெண்டரும், வரும் மாதங்களில் 3 3 மாதத்துக்கு சேர்ந்தா போல முன்கூட்டியே வாங்க சொல்லி கையிருப்பில் வைக்க ஆணை போட்டு அதற்கான முதல் ஒப்பந்தத்தில் பாமாயிலும் ஆர்டர் கொடுத்துட்டோம், நம்மளோட தூர்தாலும் ஆர்டர் கொடுத்துட்டோம். மிக விரைவில் இந்த சுணக்கமும் வந்து முடிஞ்சுவிடும். பெரும்பாலான கடையில் கிடைக்கிறது. பட் எங்கள் நோக்கமே மாவட்ட ஆட்சியர் மூலமாக அனைத்து துறை அதிகாரியில் ஒவ்வொரு கடையிலையும் 36,000க்கு மேற்பட்ட கடைகள் 954 இருக்கும்போது எல்லா கடைகளும் இந்த மாதிரி இருக்கணும், ஸ்டாக் அவுட் இருக்கக்கூடாதுங்கிற டைரக்ஷன் கொடுத்துருக்கோம். இது செய்வதற்கு ஆய்வு மாவட்ட ஆட்சியர் ஒரு மாதம் ஒன்றுக்கு 10 கடை பார்க்குறாரு, டிஆர்ஓ 20 கடை பார்க்குறாங்க, இப்போ நான் கடை பார்க்குறேன், அதே மாதிரி ஜேஆருக்கு வந்து 50 கடை வரைக்கும் கூட நம்ம சொல்கிறோம். ஸோ அவங்களை பார்க்கும்பொழுது அங்கே சேல்ஸ்மேனுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்து அதை சால்வ் பண்ணுறதுக்கும் சொல்லியிருக்கோம். டெஃபினட்டாக இந்த துறை மிகப்பெரிய துறை, இதில் பல்வேறு இது இருக்குது. அதே மாதிரி ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி மாவட்ட ஆட்சியர் உதவியுடன் இதுவரை தமிழ்நாடு முழுவதும் 4566 கடைகள் புதுப்பிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் புதுப்பிக்க வேண்டிய கடைகள் 36,000, 7இல் 1 முடிச்சிருக்கோம். ஆனால் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் இங்கே சார் இருக்கிற மாதிரி அவர்கள் பல்வேறு திட்டத்திற்கு அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அந்த புதுப்பிக்கப்பட்ட ரேஷன் கடை மாதிரி கொண்டு வராங்க. அதே மாதிரி சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் மல்டி சர்வீஸ் சொசைட்டி, அது வந்து ஒரு லாபகரமான சொசைட்டியாக இயங்குவதற்கு பன்முக நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்கோம். அடுத்த 3 மணி நேரம் இங்கேயே நாங்கள் ஆய்வு மேற்கொள்வோம். டெஃபினட்டாக இன்னும் நிறைய ஐடியா கிடைக்குங்க. இந்த ஆய்வுங்கிறது வந்து இங்கே இருக்கிற அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை புரிந்து கொண்டு எங்கள் அதிகாரிகளுக்கு அதுக்கான தீர்வு கொடுக்கறதுக்கு மாவட்ட ஆட்சியர் வாரந்தோறும் தலைமை செயலர், கூடுதல் தலைமை செயலருக்கெல்லாம் தன்னோட கருத்துரை சொல்லும்பொழுது களப்பணியை பார்க்கும்பொழுது இன்னும் சிறப்பாக எங்களுக்கு அதற்கான விரைவு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கும் தான் வந்திருக்கோம்.
சார், ஐயா, இந்த ரேஷன் கடைகள் முதலமைச்சருக்கும் பாமாயிலும் கிடைக்கிறதுக்கு மக்களுக்கு நீங்கள் சுருக்கமாக ஒரு கருத்து சொல்லுங்கள்.
சுருக்கமாக சொன்னால் இது வரைக்கும் அது வந்து தேர்தல் நாள் ஒப்பந்தம் ஒத்தி வச்சு மாதம் ஒரு முறை அப்படிங்கிற ஒப்பந்தம் இருந்த காரணத்தினால் அந்த தள்ளி வைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. இப்போ 2 மாதத்துக்கான 20,000 மாதம் ஒன்றுக்கு 20,000 மெட்ரிக் டன் துவரம் பருப்பும் ஆல்மோஸ்ட் 2.9 கோடி பவுச்சு அதற்கான ஆணை வழங்கப்பட்டு சப்ளையர்ஸ்டேந்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 10 நாட்களில் இந்த பிரச்சனை தீரும். ஆனால் அது முழுமையாக தீர்வதற்கு இந்த மாத கடைசி ஆகும். இதுதான் என்னோட கருத்து. அதனால ஏற்கனவே விட்டு போனவங்களுக்கும் நாங்கள் வந்து ஏற்கனவே அறிக்கை கொடுத்து இந்த மாதம் வாங்கிக்க சொல்லியிருக்கோம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் போய் ஒரு 71% வரைக்கும் போயிருக்கு. 30% போகலை. 100ல் 30 பேருக்கு போகல. 30 பேருக்கு அடுத்த 10 நாளுக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தை இந்த மாதத்துக்குள்ளேயே முடித்தா வரும் மாதத்தில் இந்த பிரச்சனை இருக்காது.
ஐயா, கூட்டுறவு பணியாளர்களுடைய கோரிக்கைகள் இருக்குது.
இதுதான்.
அந்த பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு
இல்லை, கூட்டுறவு பணியாளர்கள் குறித்து ஒன்று வந்து அவங்க வந்து சம்பளத்தை குறித்து ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க. இன்னொன்று என்னன்னாக்கா வேகன்சி ஏற்கனவே ஃபில் ஆனாலும் இன்னும் நிறைய வேகன்சி இருக்குது. மூன்றாவது ஓய்வு பெற்ற கூட்டுறவு பணியாளர்கள் இருக்காங்க, அவர்களுக்கு உள்ள ஓய்வூதியம், அது மூன்றாவது பிரச்சனை. நான்காவது என்னன்னாக்கா அவங்க வந்து அந்த இப்போ சிங்கிள் கேடர்லாம் பண்ணும்போது சில சவால்கள் ஏற்படுறதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் அவங்களோட சேர்ந்து கூட்டுறவு பொறுத்தவரைக்கும் அவங்க பணியாளர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா, எப்படி ஒரு ஒன்றிய அரசு இருக்கோ மாநில அரசு இருக்கோ உள்ளாட்சி அமைப்பு இருக்கோ அந்த வகையில் எல்லா இடத்துலையும் பறந்து விழுந்து கூட்டுறவுனா எங்களோட கூட்டுறவு மட்டும் நம்மளோட பதிவாளர் கீழ் 12 வகையான கூட்டுறவு இருக்குது. பால் கூட்டுறவு இருக்குது, அந்த மாதிரி அவ்வளோ கூட்டுறவு இருக்கும்போது அதை வலுப்படுத்துவதற்கு அந்த பணியாளர்களோட ஒவ்வொருத்தரும் இப்போ வந்து பேசுகிறாங்க. அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களோட நியாயமான கோரிக்கை டெஃபினட்டாக நிறைவேற்ற அரசின் கவனத்துக்கு கொண்டு போகணும்.
தமிழகம் முழுவதும் புதிதாக ரேஷன் கார்டு கணக்கெடுப்பு நடந்த உடனே கண்ணின் கருவிழி வைத்து பார்ப்பது எத்தனை சதவீதம் இருக்குது? இந்த எஜுகேஷன் லோன் இதில் கூட்டுறவு மூலியமா வழங்கப்படுதா? அப்புறம் அமைச்சர் இங்கே சக்கரபாணி வந்தபோது புதிய ரைஸ் மில்ஸ் ஃபைன் ரைஸ் கொண்டு வந்து தஞ்சாவூரில் நாங்கள் வந்து ஒரு டைப் வச்சிருக்கோம்.
இல்லை,
பிரைவேட்டோட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நாங்கள் போட்டிருக்கோம் நல்ல அரிசிக்காக. அதுக்காக சிறிய அரிசி ஆலைகள் கொண்டு வருவதாக சொன்னார் அவர்.
ஒன்று வந்து என்னென்னா,
அப்புறம் தேங்காய் எண்ணெய் நீங்கள் ரேஷனில் தருவதற்கான நடவடிக்கைகள்.
ஆமாம், நீங்கள் பல கோரிக்கைகள் ஏற்கனவே ஒரே இதை ரொம்ப எல்லாமே முக்கியமான கோரிக்கைகள் நான் படிப்படியாக சொல்கிறேங்க. அரிசி ஆலையை பொறுத்த வரைக்கும் நாங்களே வந்து 21 அரிசி ஆலைகள் நடத்துகிறோம் டிஎன்சிஎஸ்சியை. அது இல்லாமல் நம்ம வந்து எல்லாத்துக்கும் கலர் சார்ட்டர் போட்டோம். தனியாரில் வந்து ஹல்லிங் ஏஜென்ட் 653 அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு 5லேருந்து 6 இடங்கள் தேனி, அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர் எல்லாத்துலேயும் போட்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு அதற்கான ரெஸ்பான்ஸ் ஒரே ஒரு நபர் ஒரு இது மட்டும்தான் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. ஏனென்றால் இப்போ இந்த அரிசியோட அளவும் நமக்கு வந்து அந்த டோட்டல் இவ்வளோ பேர் கொடுத்தா அது என்ன காரணம்னு நாங்களும் அதை ஸ்டடி பண்ணுறோம். இல்லையா அந்த டெண்டர் கண்டிஷன்ஸை இன்னும் கொஞ்சம் ஏன் வரமாட்டேங்கிறாங்கிறது அதற்கான நடவடிக்கைகள் இருக்குது. பட் அது பெண்டிங் இருக்குது, இது முடிவு வரல. நம்ம எதிர்பார்த்தோம் ஒப்பந்தத்தில் நிறைய பேர் வருவாங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் இந்த இதுக்கு வந்திருக்காரு. செகண்ட் நீங்கள் கேட்குறது கல்வி கடன். நான் ஏற்கனவே சொன்னேங்க, கூட்டுறவு வந்து 26லேருந்து 30 வகையான கடன் கொடுக்காங்க. கல்வி கடன் எங்களுக்கும் அனௌன்ஸ் பண்ணி 5 லட்சம் வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
5 லட்சம்.
அதை இவங்க கிட்ட கைடன்ஸ் பண்ணி, கல்வி கடனுங்கிறது எப்பவுமே கொடுத்தா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம 5 ஆண்டுக்கு இப்போ விவசாய கடன் கொடுக்குறோம், 8லேருந்து 10 மாதத்துல அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனால் இது வந்து ஒரு சமுதாய நோக்கத்துடன் செயல்படக்கூடிய கூட்டுறவுத்துறைன்றதுனால அதற்கு மாவட்ட வாரியாக டார்கெட் கொடுத்து இது எவ்வளோ பேர் கொடுத்து 1 கோடி, இந்த மாவட்டத்துக்கு 1 கோடி.
இல்லை சார், நமக்கு ஒரு கோடி சார். இது ஒரு 10
ஸோ அந்த மாதிரி நிஜமாவே நலிந்த பிரிவு யாருக்கு நம்ம வந்து கொடுத்தா, எப்போவுமே கூட்டுறவுத்துறைன்றது உரமாக இருக்கட்டும் கடனாக இருக்கட்டும், அந்த விளிம்பு நிலையிலையும் நடுத்தர வர்க்கத்துக்கு கொடுக்குறாங்க. அதை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்கோம், ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கோம். இவங்களோட டியூஸ்டே டியூஸ்டே மீட்டிங் நடத்தி பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்த கேள்வி நீங்கள் கேட்டது இந்த தேங்காய் எண்ணெய் பற்றி. இதெல்லாம் கொள்கை ரீதியான முடிவுங்க. தற்பொழுது பாமாயிலுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். அந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் இப்போ நான் ஃபீல்டில் போகும்போது கூட அவங்க பல்வேறு இப்படி கோரிக்கைகள் வருது, வந்தவெல்லாம் உண்மை. பட் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம வந்து ஸ்பெஷல் பிடிஎஸ் நடத்துகிறோம். வேறு எந்த மாநிலத்திலையும் ஸ்பெஷல் பிடிஎஸ் கிடையாது. இந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்திற்கு ஒன்றிய அரசுலேருந்து இலவசமாக கிடைக்கக்கூடியதை முழுமையாக கொடுக்குறாங்க. அரிசி நம்ம மாநிலத்தில் கூடுதலாக 1.05 கொடுக்குறோம். ப்ளஸ் இதை மாதிரி 2 மாவட்டத்தில் ராகி கொடுக்குறோம். அதே மாதிரி தூர்தாலும் தோரம்பருப்பும் நம்மளோட பாம் ஆயில் கொடுத்துட்ருக்கோம். டெஃபினட்டாக இந்த கோரிக்கை முதலமைச்சர் கவனத்துக்கு பரிசீலனைக்கு கொண்டு செல்லப்படும். பட் இதெல்லாம் கொள்கை ரீதியான முடிவு, எல்லாற்றையும் கலந்தாலோசித்து முடிக்கப்படும். கடைசி பாயிண்ட் என்னென்னா, நம்ம பார்க்கும்பொழுது மிக முக்கியமான பங்கு கூட்டுறவு பண்டகசாலைகள், ஹோல்சேல் ரீட்டைல் ஸ்டோர்ஸ். அதை நான் தயவு செய்து பத்திரிகையாளர் மூலமாக சொல்கிறேங்க. எப்போவுமே எங்கள் துறையை வந்து நியாய விலை கடைகளில் பார்க்கறது நியாயம், அதே மாதிரி விவசாய கடைகள் கொடுக்கறத வச்சு பார்க்கறது நியாயம். ஆனால் எங்களோட மிக முக்கியமான பங்கு மங்களம் ஸ்டோர்ஸ் மாதிரி ஹோல்சேல் ஸ்டோர், TUCS, Triplicane urban, அந்த மாதிரி ஸ்டோர், சிந்தாமணி, அதில் நீங்கள் ஒரு மாத உங்களோட பொருட்கள் வாங்கினீங்க 1000லேருந்து 1500 ரூபாய் கம்மியாக வருது, தரமாக வருது, நியாயமான விலையில கிடைக்கிறது. ஆனால் பலருக்கு அது தெரிய மாட்டேங்கிறது. அதே மாதிரி 381 ஃபார்மசி இருக்குது, அதில் 161 கோடி வரைக்கும் நம்ம வந்து டேர்ன் ஓவர் பண்ணுறோம். அதில் நீங்கள் வாங்கினா மாதத்துக்கு 1000லேருந்து 1500 சர்க்கரை நோய்.
அந்த மெனி எசென்ஷியல் ட்ரக்ஸ் கிடைக்கிறது இல்லை.
நீங்கள் தயவு செய்துங்க அந்த மாதிரி ஒரு கருத்தை பரப்பிட்டாங்க. அதே நேரத்தில் நாங்கள் உங்களோட கருத்தையும் அப்படியே புறந்தள்ளி விட முடியாது. நான் எங்கள் அதிகாரிகள்கிட்ட சொல்கிறேன், நியாயமான இப்படி ஒரு நாங்கள் இப்போ எல்லா ஷாப்லேயும் பார்த்தேங்க, தனியார் கம்பெனியோட வில்டாகிளிப்டின் மெட்ஃபார்மின் காம்பினேஷனும் வருது. அதே மாதிரி சீப்பாக கிடைக்கக்கூடிய நல்ல ஆமாம் இங்கே 20% தராங்க.
Private 18% தரோம், அவங்க தரலன்ற ஒரு 20 வரல.
அதான் 388 ரூபா விற்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரிப்பு இங்கே 278 ரூபா ரேஞ்சில் தான் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரேட் நேம் இல்லாத ட்ரேட் நேமில் 70லேருந்து 150 ரூபா வரைக்கும் கிடைக்கிறது. இந்த செய்திகளை மக்கள்கிட்ட சொல்லணும். செகண்டு, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்கள் ஃபார்மசிலையும் இருந்தால் வாங்க சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த கடைகளில் வேகமாக விற்பனை ஆகக்கூடிய பொருட்கள்னு சொல்லுவாங்க, ஃபாஸ்ட் மூவிங் நுகர்வோர் பொருள், கன்சியூமர் குட், அதை நம்ம வைக்கணும். 4000 பொருள் வச்சுட்டு வேகமாக போகக்கூடிய பொருள் நாங்கள் வைக்கலைன்னா சேல்ஸ் கம்மியாகும். ஸோ இது வரைக்கும் எல்லாமே லாபத்தில், சிந்தாமணி லாபத்தில் கொண்டு வந்தாங்க, இவங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும்.
புதிதாக கணக்கெடுத்து ரேஷன் கார்டு தரத ஒரு நியூஸ், ஐரிஸ் மூலியமா அதை பார்க்குது, அது 80% வாங்குது. அது நடைமுறைக்கு தமிழகம் முழுவதும் வந்துருச்சா?
இல்லை, அது தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லைங்க, இது எல்லா இடத்துலையும் கொண்டு வரதுக்கான கட்டாயம் என்னென்னா, அதில் நமக்கு வந்து அந்த 1.14 crore card இருக்கு இல்லையா, ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு ஸ்கீம்னு முதன்மைப்படுத்தக்கூடிய திட்டங்கள் தேசிய பாதை, அந்த சட்டத்தில் வந்து அந்த அன்ன வித்தரன் போர்ட்டல் மூலமாக நம்ம அதுக்கு கணக்கீடு காட்ட வேண்டியிருக்கு.
அது ஒன்று
எங்கே கைரேகை வரலையோ, வயசானவங்களுக்குள்ளோ இல்லையா நிறைய பாத்திரம் தேய்ச்சி சரியாக விழலையோ, அந்த மாதிரி கேட்டகரியில் ஐரிஸ் நல்லா வருது. பெரும்பாலும் இங்கே எல்லா கடையிலும் வந்துருதான் இல்லையா, 80% கடையில் வந்துருக்காங்க, எல்லா கடையிலும்
வந்துருச்சு, எல்லா கடையுமே வந்துருச்சு.
not compulsory.
வந்துடுது. இல்லை இது இல்லையா, அது கம்பல்சரியாக தான் பண்ணுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் யாருக்காவது அப்படி ரெண்டுமே வரலன்னா ரெஜிஸ்டரில் எழுதி வைக்க சொல்கிறாங்க.
இப்போ எப்போ பார்த்தாலும் சென்னையில் மாத்திரம் வெங்காய விலை உயர்ந்துட்டா அமைச்சர் உடனடியாக போகிறாங்க, தக்காளி விலை உயர்ந்தா உடனே போய் கூட்டுறவு மூலியமாக தராங்க, அவங்க தான் மூலியம்.
ஸோ
ஆனால் இங்கே அது மாதிரி இப்போ 80 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் இங்கே அதை பற்றி ஏதாவது இல்லை, பொதுவாக சொல்கிறேன்.
இல்லை, இப்போ தக்காளி விலை இப்போ கம்மியாகிடுதுங்க. இல்லை எல்லா இடத்துக்குங்க ப்ரைஸ் ஸ்டெபிளைசேஷன் பண்ணுறேன்னு மாண்பு முதலமைச்சரோட ஆணைக்கிணங்க நம்ம ப்ரைஸை ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கு பதிவாளர் கூட்டுறவு சொசைட்டி கீழே ஒரு ஒதுக்கீடு இருக்குது.
பொதுவாக
டெஃபினட்டாக எந்தெந்த மாவட்டங்களில் இந்த மாதிரி கணக்கீடு விலைவாசி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கோ தேவைப்பட்டால் டெஃபினட்டாக உங்களோட அதை உள்வாங்கி கொண்டு அதை நானும் சொல்கிறேன்.
சிந்தாமணி மூலமாக பண்ணுறேன் சார்.
இல்லை பண்ணால் அதை கொஞ்சம் வெளிப்படையாக பத்திரிகை மூலமாக அவங்கள்ட்ட சொல்லணும்.
அதே போல் மஞ்சளை பொறுத்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் ஒரு 2 மாதம் முன்னால் 20 22 வரைக்கும் போயிடுச்சு. இப்போ 14 16 வந்து திடீர்னு வீழ்ச்சி அடைந்து திடீர்னு உயருது. ஒரு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வேணும்னு சொல்லி ரொம்ப நாள் கோரிக்கை, அவங்க கோரிக்கை,
டெஃபினட்டாக வேளாண்மை அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் கமிஷனர் கவனத்துக்கு கொண்டு சென்று நான் பண்ணுறேன்.
அவங்க சப்ஜெக்ட் அது.
ஆமாம்,
சார், கூட்டுறவு கடன் வந்து சார் நம்ம வந்து முன்னாள் முதலமைச்சர் வந்து தள்ளுபடி அறிவிச்சிட்டார். அறிவிச்சதுலேருந்து ஜிஓ வர டைமுக்கு வந்து 5 டேஸ். அந்த 5 டேஸில் வந்து சில விவசாயிகள் வந்து அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க.
8 நாள். ஆமாம், கட்டிட்டாங்க, புரியுறது.
பட் பணத்தை திருப்பி செலுத்தி நிறைய விவசாயிகள் ஒரு டிஆர்கே தெரியும், நிறைய பேர் அது வந்து அதனுடைய
இல்லை இல்லை இல்லை, இப்போ உண்மை இல்லைங்க. நீங்கள் வரத்துக்கு சற்று முன்னாடி வரைக்கும் முன்னாடி அவங்களே வந்து என்கிட்ட இந்த பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
இது மாதிரி நிறைய நிறைய ஒவ்வொரு சொசைட்டிஸ்லேயும் வந்து கொடுத்தாங்க சார்.
இது ஏற்கனவே அந்த இல்லை அது இருக்குது, இதை பெட்டிஷனும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நான் இந்த துறையில் இருக்கும்போதும் அது பரிசீலனை இருந்து அதை விரைவுபடுத்தி அதற்கான தீர்வு காணப்படும்.
அப்புறம் திமுக தேர்தல் வாக்குறுதி, திமுக சொல்ல பண்ணிக்காதீங்க. அவங்க வாக்குறுதியில் பேக்கெட் உதாரணமாக சொல்ல போனால் சுகர் பேக்கெட் பண்ணி தரேன், அரிசி பேக்கெட் பண்ணி, ஆனால் இன்னை வரைக்கும் அது கொண்டே வரல.
இல்லை,
கூட்டுறவு சங்கங்கள் டென்யூர் முடிஞ்சிடுச்சு. அப்போ எலெக்ஷனுக்கு ஏதாவது ப்ரிப்பரேஷன் அதுக்காக ஏதாவது?
இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் ஹைகோர்ட் ஆணையம் கிணங்க கிளீனிங் அப் ஆஃப் ரோல்ஸ் நடக்கிறதுங்க. பேக்கெட் போடுற வரைக்கும் நமக்கு முதன்மையான முயற்சி சேலம் கீலம் பண்ணுறாங்க. பட் அதில் ஒரு ஜிஎஸ்டியோட பிரச்சனை வருதுங்க. ஜிஎஸ்டி பேக்கெட் போட்டால் அது ஸோ அதுக்கு தெளிவுரை பெறுவதற்கு
அது 25 கிலோக்கு மேலே போனாதானே
இல்லைங்க. அதான் தயவுசெய்து அது நான் என்ன அது ஒரு காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட்டுங்க. பட் அதில் சில சில சிக்கல்கள் அந்த டேக்ஸ் ரிலேட்டட் இருக்குது. அதை நாங்கள் அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டை பேசி சொல்லுவோம். பட் நீங்கள் சொன்னால் அந்த மாதிரி ஒன்று கொடுக்கும் பொழுது வேஸ்டேஜ் இருக்காது, மக்களோட குற்றச்சாட்டு கம்மியாகணுங்கிற கருத்து அது உள்வாங்கி கொண்டு அதுக்கு ஸ்டெப் எடுப்போங்க.
இடையில ஒன்றும் அவங்க பிரச்சனை இருக்காது.
சொல்கிறோம். Okay,
Sir, consumer productions வந்து டிபார்ட்மெண்ட் கையில் இருக்கு. ப்ரைஸ் கண்ட்ரோலிங் வந்து சிலதெல்லாம் வந்து இதாக இருக்குங்க சார். சில இடத்துல பார்த்தீங்கன்னா கமோடிட்டி ஆமாம்
ஃபஸ்ட்டு நான் வந்து ஈரோடு உங்களை எல்லாரும் பாராட்டுறேன். ஏனென்றால் உணவு கூட்டுறவு அதை பற்றி தான் எல்லாரும் கேட்பாங்க.
உணவு. ஆமாம்,
நுகர்வோர் பாதுகாப்பு பற்றி நீங்கள் மிக முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஏன்னா சார் இதில் வந்து
அது மட்டும் இல்லாமல் முக்கியமான கேள்வி ஈரோடில் நீங்கள் கேட்டது ப்ரைஸ் ஸ்டெபிளைசர் ப்ரைஸ் பற்றி. ஸோ 62 பொருட்களோட தினசரி என்ன ரேட்டு, நேற்றுக்கு என்ன ரேட்டு, கடந்த மாதம் என்ன ரேட்டு, கடந்த ஆண்டு என்ன ரேட்டுன்னு நாங்கள் அதை மானிட்டர் பண்ணுறோம். அதே மாதிரி மத்திய அரசு 22 பொருட்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ 16 பொருட்கள் சேர்த்துருக்காங்க. ஸோ அந்த கன்சியூமர் ஓட விலைவாசி உயர்வு ஏற்றத்தாழ்வுகளும் நாங்கள் ஸ்டடி பண்ணுறோம். அதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு அதுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
ஆமாம் ஆமாம்.
That is ஒரு இந்த அளவுக்கு உள்ள குற்றச்சாட்டு, ஒரு பெரிய தனியார் கடையில் போயிட்டோம் எனக்கு பொருள் திருப்திகரமாக இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு அமௌண்ட்டுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம், மாநில லெவலில் ஒரு அமௌண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது டக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லைங்க, அது 50 லட்சம் வரைக்கும் I think மாநில லெவலில், 2 கோடி வரைக்கும், அதுக்கு மேலே இருந்தால் நேஷ்னல் லெவலில் அந்த ஃபிகர்ஸ் கொஞ்சம் ரிவைஸ் ஆகிருக்கு. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு பண்ணோம், நுகர்வோர் அமைப்புக்கு ரிவைவ் பண்ணோம். ஸோ டெஃபினட்டாக அதுக்கு நடவடிக்கை
கடந்த ஆட்சியில் ஹில் ஏரியாவில் மொபைல் ரேஷன் ஷாப் திறந்தாங்க. அது போல நம்ம மாநில இப்போ சார்கிட்ட கூட சொன்னீங்க 1.5 கிலோமீட்டர் இருக்குங்க மொபைல் ரேஷன் ஷாப் அந்த டிஸ்ட்ரிக்ட்
இருக்குங்க. 2000க்கு மேற்பட்ட மொபைல், ஆமாம், இங்கே 77ங்க,
77 கடை, 77.
தமிழ்நாட்டில் 2.
தமிழ்நாடு முழுவதும் 2000க்கு மேற்பட்ட போனிஸ் அந்த மாதிரி மொபைல் ரேஷன் ஷாப்ஸ் இருக்குது. ஏன் நம்ம அந்த போனி மூலமாகவும் கொண்டு போகிறோம். பட் டெஃபினட்டாங்க இவ்வளோ பெரிய ஒரு துறை இருக்கும்பொழுது அன்றாடம் 1,60,000க்கு மேற்பட்ட நபர்கள் பணியாற்றும் பொழுது, அதே மாதிரி இவ்வளோ பெரிய ஜனத்தொகை 7 கோடி மக்கள் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இருக்கும்பொழுது எங்கேயாவது ஒரு தவறுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சுட்டி காட்டினா திருத்தணும், நம்மளாக தவறு பண்ணக்கூடாது. அது மேலே நியாயமான கோரிக்கைகள், நீங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகளை பரிசீலனை பண்ணணுங்கிறத
மத்திய அரசு 80 கோடி குடும்பங்களுக்கு இலவச உணவு தானியம் நாங்கள் வழங்குறோம்னு சொல்றாங்க.
அது மாதிரி 5 கிலோ எய்தர் வீட் ஆர் ரைஸ் தரேன். இப்போ 20 கிலோ மாநில அரசு கொடுப்பாங்க, இன்னொரு 5 கிலோ சேர்த்தே கொடுக்கலாமே.
ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட்டுங்க. இந்த பத்திரிகையில் 5 kg வந்து ஒரு நபருக்குன்னு, 4 பேருக்குன்னா 20 kg. அது வந்து தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தில் எலிஜிபிள் ஆகக்கூடிய 18.46 lakh Antyodaya திட்டமும் 95 லட்சம் வந்து அந்த 95.81 லட்சம் வந்து ப்ரியாரிட்டி முதன்மை, அதுதான் அந்த சட்டத்தின் கீழ் வரும். அதை முழுமையாக கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஒரு நபருக்கு 5 கேஜிக்கு பதிலாக தமிழ்நாட்டில் 12 கேஜி, ஒரு நபர் ரேஷன் கார்டுனா 12 கேஜி கொடுக்குறோம். கூடுதலாக 7 கேஜி நம்ம கொடுக்குறோம் அவங்களுக்கு.
ஓ, அதில் அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன்.
அது இல்லை, கூடுதலாக கொடுக்குறோம். 5 கேஜி தான் எனக்கு எலிஜிபிள்னாலும் அதில் 12, ஒரு நபர்னா 12 கேஜி கொடுக்குறோம். 2 நபர்னா 1.5 கேஜி வீதம் 14 கேஜி கொடுக்குறோம்.
ஓ, அதில் அட்ஜஸ்ட் ஆயிடும்.
அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நம்மளோட 95 லட்சம் கார்டு இருக்குது. 95 இல்லை, 1.05 லட்சம் கார்டு தமிழ்நாட்டில் வந்து யார் வேணாலும் ரேஷன் கார்டு வாங்கலாம்னு சொல்கிறோம். அதுக்கு என்டையர் செலவு மாநில அரசு. இது மத்திய மாநில அரசு. இதுல உணவு பாதுகாப்புன்னு தான் நோக்கம். உணவு பாதுகாப்பு, அதுக்கு அடுத்தபடியாக சத்தான உணவு பாதுகாப்பு தான் நம்ம செயல்படுறோம். டீம் ஒர்க்காக நாங்கள் செயல்படுறோங்க. அப்படி தான் பண்ணுவோம்.
அரிசி கொஞ்சம் ஃபைனாக கொடுத்தா நல்லா இருக்கும். ரொம்ப கோர்ஸ் வெரைட்டியாக இருக்கு.
டெஃபினட்டாக முயற்சி பண்ணுவோம். இல்லை, அது குறிப்பாக நம்ம தஞ்சாவூர் ஏரியாவில் கொஞ்சம் மோட்டார் ரக அரிசி இன்னும் வருதுங்க. அதை மாற்றி அமைக்கிறதுக்கு நடவடிக்கை.
சார், பேக்கிங் சிஸ்டம் எப்போ சார்?
சார் இப்போ பிடிஎஸ்ல சார்,
பேக்கிங் சிஸ்டம், சர்க்கரை இதெல்லாம் பேக்கிங் சிஸ்டம் கேரளாவில் ஏதாவது பண்ணிட்டு நம்ம எப்போ அமல் பண்ணுறது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதுதான் நான் சொன்னேன்.
நிறையா இந்த வெயிட்டு
இல்லை, அதை நான் உங்களுக்கு செப்பரேட்டாக சொல்கிறேங்க. சொல்கிறேன். அதில் சில இஷ்யூஸ் வந்து லீகல் இஷ்யூஸ் இருக்கு.
சார் இப்போ பிடிஎஸ்ல
டெஃபினட்டாக பண்ணுவோம்.
சார். அப்புறம் சார் அந்த
நீங்க பொருள் வாங்கின அப்புறம் தான் வந்து கன்சியூமருக்கு மெசேஜ் வருது. இப்போ அந்த கடையில வந்து இவங்க தான் என்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்க்க முடியுது. அதே அந்த கன்சியூமருக்கு என்ன இருக்குங்கிற மெசேஜ் வந்து போற மாதிரி அது ஒரு சாஃப்ட்வேர்
நல்ல ஐடியாங்க. அது எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண்ணுவோம்.
அது பண்ணலாம்.
சார் பெரும்பாலும் வந்து
இல்லை, அது வெப்சைட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆன்லைன்லேயே என்னென்ன பொருள் கையிருப்பு இருக்குது அப்படின்னு புரியுறது.
எதிர்காலத்துல அது மாதிரி பண்ணுங்க. இல்ல இப்போ வந்து சார் இவங்க மெசேஜ்ல வந்து சென்ட் பண்ண முடியுது.
அதை நாங்கள் பண்ணணும். அது we can work out. DRPDS எல்லாமே கூட இருக்காங்க. இதை முடிச்சு நாங்கள் பேசுகிறோம்.
சார் பெரும்பாலான கடைகளில் வந்து கைரேகை பிரச்சனை வந்து மேக்சிமம் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கடைகள் ஒரு 50-100 பேர் டெய்லியும் காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் இந்த மாதிரி ஹெல்டப் ஆயிடுறாங்க சார்.
இந்த 10லேருந்து 12 மணி அளவுக்குங்க நம்மளோட இந்த ஆதார் எண் வெரிஃபிகேஷனில் கொஞ்சம் தேசிய அளவில் அது ஒரு சேலஞ்சாக இருக்குது.
அந்த
ஆனால் ஐரிஸ் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். பட் இது எல்லாமே கண்டினியூஸாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணணுங்க. இந்த குறைகள் இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்போ நான் சொல்லி எதுவுமே குறையே இல்லை அப்படின்னு இந்த மாதிரி அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய குறைகளுக்கு அப்போ தற்காலிக தேர்வு ஒன்று, நிரந்தர தேர்வுக்கு நாங்கள் டீமாக ஒர்க் பண்ணோம். இந்த மாதிரி களப்பணியில் போனால் எங்களுக்கும் அந்த உண்மையான விவரங்கள் தெரியும் போது நாங்களும் போய் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவோம்.
சார் வாடகை கட்டடத்தில் நிறைய கடைகள் இருக்குது. அது சொந்த கடைகளுக்கு மட்டும்
வாடகை நீங்கள் இல்லை இந்த சிவில் சர்வீஸில் கூட இவ்வளோ ஈரோட்டில் தான் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க.
நிறைய கடைகள்.
நாங்களும் மாற்றி மாற்றி இந்த இது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய வாடகை கடைகள் சொந்த கட்டடத்தில் 19,872 கடை இருக்குங்க. வாடகை இல்லாமல் பொதுமக்களே நமக்கு கடை கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்தெல்லாம் 9,285. ஆனால் வாடகை கட்டத்தில் 7,797 கட்டடங்கள், ஆக மொத்தம் 36,954. அந்த கட்டடங்களுக்கு தான் மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஏற்கனவே உள்ள கட்டடத்தை புதுப்பிக்கிறதும், ஏற்கனவே ரெண்டில் இருக்கக்கூடிய கட்டடத்துக்கு புதிய கட்டடம் கட்டுறதுக்கு MNREGSலையும் பண்ணுறோம், மற்ற திட்டங்கள்லையும் கொண்டு வரதுக்கு நெபார்ட்டையும் சொல்லியிருக்கோம். தட் நம்ம எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அவனும் பண்ணுறேன்னு சொல்லுவோம். Thank you.